வணக்கம் உறவுகளே, வணக்கம் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
என்னத்தை பற்றி இப்போ என்ன விஷயத்தை என்றால், நான் இன்றைக்கு சும்மா ஒரு சிந்தனை வந்தது.
என்ன மாதிரி இன்றைக்கு என்ன விஷயத்தை இன்றைக்கு எல்லாம்? ம்
ஆனால் இது சரியோ புள்ளையோ இப்போ அடிக்க வேண்டி வந்தாலும் பெரும் ஆக்கள் எங்களுக்கு அடிக்க மாட்டினோம்.
ம்
கொஞ்சம் இப்போதைக்கு நடைமுறைக்கு சாத்தியமோ சாத்தியம் இல்லையோன்று கூட எனக்கு அது சாத்தியமாகணும் ஆகலாம்.
ம்
இன்றைக்கு ஒரு விவசாயி ஒரு தோட்டம் செய்கிறவரோட சும்மா கதைச்சு கொண்டு போய் அவரோட சும்மா அந்த பச்சை மிளகாய் விலைகள் எல்லாம் சொன்னேன்.
ம்
இப்படி எல்லாம் விலை வைக்கிது, இந்த கூலிகள் கொடுத்து மருந்தடிச்சு இதுவெல்லாம் செய்யக்க அதை குறைச்சும் கொடுக்கலாது. இப்போ கத்தரிக்காய் 75 ரூபாய்க்கு வருது. அப்போ இதெல்லாம் என்னென்னு சமாளிக்கிறீர்கள் நீங்கள்? இப்போ 75 ரூபாய்க்கு வந்தால் உங்களோட மருந்து அடிப்பேன்னு சொன்னால் அவர்களுக்கு பார்த்து சிரிக்க உங்களுக்கு கொஞ்சம் விளங்குது ஒரு இந்த விஷயம் உண்டு. நான் விளங்கு எல்லாருக்கும் விளங்குன்னு தான், எல்லாருக்கும் விளங்குது. நீங்கள் தொழில் செய்கிற நீங்கள் கஷ்டப்படுறீர்கள். 400 ரூபா விற்க நீங்கள் கொண்டு வந்து விற்கிறீர்கள், நாங்கள் வாங்குகிறோம். இப்போ 100 ரூபா விற்க நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக வாங்குறோம், நீங்கள் தூக்கமாக விற்கிறீர்கள். அவ்வளோதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு விளங்கும் விஷயம் உண்டு. அது விளங்குனாரு தான் கேட்குறோம்.
ம்
அவர் சொன்னார், ஓ நான் அப்போ சொல்லியும் போய்க்க அந்த பழங்கதை கொஞ்சம் வந்துட்டு முன்பட்ட காலத்திலே நான் சொன்னேன், முற்பட்ட காலத்திலே செய்தவங்க தானே, முற்பட்ட காலத்திலே ஏன் இப்படி கஷ்டம் வரையில்லை, இப்போ ஏன் கஷ்டம் வருது என்று சொல்லு.
ம்
ஓ அவரும் சொன்னார், அது சரிதான், நீங்கள் சொல்கிற சரி தான். அந்த அதுக்கு ஒரு திட்டம் ஒன்று செய்திருக்கிறார் இப்போ தனக்கு அது கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது, நீங்கள் நான் சொல்கிறேன்னு கேளுங்கொண்டேன்.
ம்
என்ன சொல்லுங்கொண்டேன், தனக்கு தன் குடும்பம், அவர் இதுக்கு அரச உத்தியோகம், அவர் தான் அரச உத்தியோகம் செய்கிறாராம், தான் தோட்டம் செய்கிறோமாம்.
ஆ
தன் மனைவியின் குடும்பம், மனைவியின் தங்கச்சியற்ற குடும்பம், அப்படி அண்ணன் குடும்பம், தன் அப்படி ஒரு ஒரு 7-8 குடும்பம் ஒரே ஊர்லான இருப்பினம்.
ம்
அப்போ கிராமத்தில் இருக்க அப்போ தாங்கள் தோட்டம் செய்கிறதாம்.
ஆ
மிளகாய் நட்டால் மிளகாய் மற்ற மிளகாய் நடுறது என்னென்னு சொன்னால், மிளகாய்க்கு கூலி கூட கொடுக்க வேண்டியதுன்னா மிளகாய் பிடுங்குறது கவனமாக பிடுங்கணும் இல்லையே.
ஆ
மற்ற மிளகாய்க்கே பிடுங்கி கொண்டே இருக்கணும், நெடுக மாறி மாறி பிடுங்கி கொண்டு இருக்கணும். விட்டாலும் பிரச்சனை, விடாட்டியும் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனையாயிரும்.
ஆ ஆ
அப்போ தாங்கள் இப்போ என்ன செய்கிறேன்டா, தான் ஜோதிச்சு இப்போ ஒரு திட்டம் ஒன்று செய்தால் என்னண்டா, இப்போ 5 குடும்பம்ண்டா 5 பேரும் தோட்டம் செய்யணும். 5 பேரும் தோட்டம் செய்தால் இன்றைக்கு உண்ட தோட்டத்தில் நாங்கள் வந்து வேலை செய்கிறோம், எங்கள்ட குடும்பம். இப்போ 4 குடும்பம் வந்து உண்ட தோட்டத்தில் இன்றைக்கு வேலை செய்தால் நீ அவ்வளோ பேருக்கு நீ தான் சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ பண்ட மாட்டு முறை மாதிரி.
சரியோ? ஓ என்ன ஒரு சாம்பார் தானடா, சம்பல் மாமன் மச்சான் தான் எல்லாம் மடிக்காக்கா நீங்கள் என்னண்டாலும் வந்து அப்போ சாம்பாரத்தை ஒரு சாம்பாரை அடித்து விட வேண்டியா, இல்லை ஒரு குழ சோர்த்தையை அடித்து விட வேண்டியா, ஒரு நாள் சாப்பாடு தானே.
ஆ
அப்படியே தண்ணிகளையும் கொடுத்து விட வேண்டியான். அப்போ கொடுத்துட்டு அப்போ அவைக்கு இன்றைக்கு செய்தால் ஒரு 2 நாளைக்கு வைக்க செய்தால் அடுத்த நாளைக்கு மற்ற வைக்கு, அப்போ அங்கே வேலை செய்ய அதை சாப்பாடு தரணும்.
ஆ ரொட்டேஷன் மாதிரி.
ஓ அப்படி செய்தால் இது முந்தியான அவர் நடைமுறை.
ஆ
அது நான் உடனே சொன்னது முந்தியான நடைமுறை தானே, முந்தி தான் அதைத்தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கேக்க அந்த கூலிகள் எங்களுக்கு வெளியில் காசு போகாது, காசே சில வழியாது. ஏன்னா எங்களுக்குள்ள நாங்கள் எல்லாம் செய்கிறோம். அப்போ எங்களுடைய அந்த சமையல் கூலி தானே, அது எல்லாத்தையும் சமையலும் தானே, எல்லாருக்கும் ஒரே அளவு தானே வரப்போகுது.
ம்
அப்போ எல்லாரும் வீட்டை சமைக்கிற விட இது குறையத்தான் முடிய போகுது அதுவும்.
ம்
அப்போ அதில் மிச்சம் பாடுறதால நாங்கள் எங்களுக்கு
ஆ காசும் வந்து அவங்களுக்குள்ளேயே நின்றும், வெளியே போகாமல் போகாது.
காசு வெளியில் போகாது, கூலியாக்களுக்கு கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ மற்றது இப்போ வர
எங்கள்கிட்ட இருந்து காசு இப்போ கூலிக்காரர்கிட்ட கூலிய பேர் 3000 2500 வேலையும் செய்கிறாங்க இல்லையா?
ஓ! வேலை ஒழுங்கா வேலை செய்கிறாங்களா?
அவர் சொல்லி கவலைப்பட்டார். காலமே 9 மணிக்கு வருவாங்களாம். வந்து பேருந்து 10:30க்கு தேத்தண்ணியை குடித்தால் அதுலேயே ஒரு மணி நேரம் இருந்து அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு பேருந்து 12:30க்கு 1 மணிக்கு சாப்பாடு போனால் பேருந்து அதுலேயே ஒரு மணி நேரம் இருந்துட்டு பேருந்து 4 மணிக்கு ஒரு தேத்தண்ணி குடித்தால் அவன் 8 மணி நேரத்துலேயே எத்தனை 2 மணி நேரம் தான் வேலை சரியா?
ம். ஓ! உண்மையான கதா?
ஆனால் அப்போ காசு மட்டும் அவங்க வாங்குறாங்க. அவங்களும் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக அதை வாங்குறோம். ஆனால் அதை உண்மையிலே அந்த கூலி வேலை செய்கிறவர்கள் கொஞ்சம் மனிதாபிமானமாக செய்யணும் இல்லையே?
ம்.
செய்தால் தான் மற்றவனும் அவனும் கஷ்டப்பட்டு காசைத்தான் யோசிக்கணும் இல்லையே?
யோசிக்கணும். ம்.
அப்படி யோசித்து எல்லாரும் செய்தால் சில வேலைக்காரர் இருக்கிறோம் அந்த வாங்குகிற காசுக்கு வேலை செய்யணும்னு நிற்காங்க, வேலை செய்வாங்க.
Super, super.
உண்மை அப்படியான ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். இந்த பழைய ஆட்கள் ஓ நானும் கண்டிருக்கிறேன், நிறைய பேர் இருக்கணும்.
நானும் கண்டுக்கிறேன். என்ன அவங்கள அந்த வேண்ட காசுக்கு தாங்கள் அந்த வேலை செய்யணுமெண்டு.
தாங்கள் வேலை செய்யணும், வேர்வை செய்து அதுக்கு தாங்கள் அந்த கூலி சரியாக அவங்களுக்கு தங்கும் காசும். இது பேருந்து நாங்கள் இப்படியெல்லாம் மற்றொரு துருவம் செய்து வாங்கினாலும் யாருக்கும் இங்கேயும் கொண்டு காசை கொடுத்துட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயங்களும் வரும். அதைத்தான் நான் சொல்கிறேன். அந்த விவசாயிகள் அப்படி இந்த பண்டை மாற்று வேலைகள் செய்யலாம். முந்தியாக்கள் அப்படி தான். போய் முந்தி நெல் விதைத்தார்கள்.
ம்.
நெல் விதைச்சாடா விதைக்கிறதுக்கு மாமா மருமகன் தான் போய் விதைப்பினோம், மச்சான் வாடா போய் எனக்கு வேண்டாம் விதைச்சு விட்றாண்டா. அங்கே விதைக்கிறதுக்கு ஒரு 2 பேர் இருப்பினோம் பெரிய பழையாக்கள். அவை விதைச்சாதான் அந்த அளவு சரியாக இருக்கும். அவரைத்தான் பிடிக்கணும் விதைக்கிறதுக்குன்னு. அப்படி அந்த கையை எறிகிற ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? ஓ அந்த கையை இந்த பெரிய விரல் இப்படி இருக்கும், இப்படி இப்படி தான் விசுக்கணும்.
ஆ, ஆ.
அந்த விசுக்கேக்க அந்த பயிருக்கு கணக்காக நெல் விழும். அது சில பேர்ட்டி அனுபவம். அப்போ அவைய கூப்பிட்டு விதைக்கிறது. அப்போ நாளைக்கு அவர் எல்லாருக்கும் விதைப்பார்.
ஆ, ஆ.
இப்போ அவருக்கு எல்லாரும் அந்த அந்த கிராமத்தில் வந்து விதைச்சு தண்ணி எல்லாம் இவர் நின்று பாய்ச்சுவார்.
ஆ, ஆ, ஆ.
வெட்டேக்க இப்போ இந்த அறிவோட செய்யக்க அந்த கிராமத்தில் ஒரு 10 பேர் இருந்தால் அந்த 10 ஒரு குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தர் வருவாங்கடாப்பா.
ஆ, ஆ.
முந்தி இந்த கத்தியால் வெட்டுற உப்பான மிஷின் இறக்குறீர்கள்.
வேலை செய்றது. ஓ!
அப்போ அந்த கத்தியால் 10 பேரும் வெட்டுவினும்.
ம்.
10 பேருண்டா முந்தி பிந்தி தானே வெட்டுற, 10 நாளில் வெட்டி தள்ளி விட்டுருவாங்க.
ஆ.
ஓ வாழாண்டு வெட்டினா அந்த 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 10 பேருக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடாக இருக்கும். சும்மா அங்கே தாவடியா நின்று நல்ல சமையல் சாப்பாடு கொடுத்தா அந்த சாப்பாடு தான் கூலிய வைக்கி.
ம். ஆ.
ஓ வெட்டி போட்டு மழை மட்டும் சூடை வைப்பினும். சூடுண்டு உனக்கு தெரியுமே இல்லை, அடுக்கி அடுக்கி நெல் அடுக்கி சூடண்டு வைக்கிறது, சூடை கட்டி விடுறது ஒரு பயிருக்கு கட்டி போட்டு டக்குன்னு சரி என்ன மாதிரி நாளைக்கு இறங்குவோம் என்ன என்ன நாளைக்கா இருக்குது அவருக்கு இங்கே இது வெட்டின ஒரு ஆளுக்கு ரெண்டே வெட்டியாச்சு, அடுத்த ஆளுக்கு அவருக்கு கொஞ்சம் முத்த முத்த பார்த்து பார்த்து தானே வெட்டணும்.
அடுத்தால.
ரைட் சரி நாளைக்கு சின்னவனுக்கு இறங்குவோம், நாளைக்கு அன்னைக்கு இறங்குவோம், அடுத்த நாள் கந்தை அன்னைக்கு இறங்குவோம். இப்போ அப்படி தான் வெட்டுறது. வெட்டி எல்லாருக்கும் சூடு வச்சுடுவாங்க.
ஆ.
சூட்டை வச்சா அது மழை வந்தாலும் தண்ணியை போகாது. அதுக்கு எப்படி மழை பெய்தாலும் அதுக்கு தண்ணி போகாத மாதிரி சூடு வைப்பினும்.
ஆ.
அடுக்கிறது அப்படி தான் அடுக்கிறது.
ஆ. அடுக்குறேன்னா என்ன?
அது உனக்கு தெரியாது என்ன.
அடிச்சு மேலால மூடுறதா? தெரியும்.
ஓ ஒன்றும் மூட தேவையில்லை. அப்படியே வீடு மேஞ்ச மாதிரி இப்படி இப்படி அடுக்கி அடுக்கி உள்ளுக்கு நெல்லை வைக்கிறது, வெளியில் அந்த தாளை வைக்கிறது.
ஆ.
தலை வச்சு இப்படி அடுக்கி கொண்டு வருகிறோம்.
ஆ, ஆ.
எங்களை ஐயாக்கள் எல்லாம் வச்சாண்டா ஒரு எப்போ தண்ணி போகாது, என்ன மழையும் பெய்யும். என்ன மழை பெய்தாலும் மழையெல்லாம் முடிஞ்சு வெயில் இறக்க போய் விரித்தால் அப்படியே பொன் மாதிரி இருக்கும் நெல். நனிய வினையா அப்போ அப்படி அடக்கி போட்டு எல்லாம் வச்சு போட்டு பேருந்து சூடடிக்கிறது. சூடடிக்கிறேன்டா என்ன?
ம்.
சூடடிக்கிறேன்டா என்ன தெரியுமா உனக்கு?
மிதிக்கிறதா?
நெல்லை மிதிக்கிறது. அது முந்தி டிராக்டரால், முந்தி மாடு காலம் அது எனக்கு தெரியும்.
ஆ.
அப்போ இது டிராக்டர் அதை அப்போ கொண்டு வந்து படங்கு பெரிய சாக்கில் செய்த படங்களை கொண்டு ஒரு வயலுக்கு அந்த சூடு கட்டின வயல் இருக்குல்லோ அதுக்கு கொண்டு படங்கை விரிக்கிறது.
ஆ.
விரிச்சு போட்டு இந்த இதுகள் எல்லாத்தையும் இழுத்து தள்ளி விழுத்துறது. அதில் தள்ளி எல்லாம் சொரிஞ்சு போட்டு பேருந்து டிராக்டர் சுற்றி வளைஞ்சு கொண்டு இருக்கும்.
ஆ, ஆ. டிராக்டர்ல.
விடிய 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 அடிச்சு கொண்டு இருக்கும். ஒருக்கா அடிச்சு போட்டு பேருந்து இருக்கா பொலி உலத்துறன்னு சொல்கிறோம். பொலின்னு சொல்கிறோம். என்னென்னா அந்த அந்த பதறால பொலியன்னு தான் சொல்லுவோம்.
பதற இல்லாம.
மாறிக்கிற சொன்னால் அடிச்சு போடுவாங்களா. அப்படித்தான் அங்கே அந்த ஒவ்வொரு
ஆ ஒருக்கும் ஒன்று வேர்ட் இருக்கு.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுலகன்னு சொல்லக்கூடாது, குல்லம் கொண்டு குள்ளத்தால குள்ளத்தால தட்டு தம்பி ரெண்டா குள்ளம் தெரியாட்டி நீங்கள் ஒன்றையும் காதை பற்றி தான் நடிப்பாங்க.
ஆ.
உடனே குள்ளம் தெரியாது, அந்த களம்னு சொல்கிறோம். அந்த வயல் அந்த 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 சூடடிக்கிற இடம் களம். களத்துக்காக போனால் இந்த மற்ற கதை கூட ஏண்டா அந்த ஒரு பக்கம் பொங்கல் நடக்கும், ஒரு பக்கம் அவர் ஒரு ஆள் பொங்கி ஒன்று நிற்பார்.
ஆ, ஆ, ஆ.
பொங்கி அந்த சூடடிச்ச முடிய எல்லாம் அதுக்கு சாப்பாடு படைச்சி சரி வாங்கடா படைச்சாச்சு வாங்க வந்து இடைக்க எல்லாம் பிரியாணி பாட்டு பேருந்து அதுக்கு ஒரு கம்பு தடி கம்பொண்டுடகம் இப்படி ஒரு சரிவாக ஒரு வெட்டு கம்பு அதால் அந்த பொரியை தட்டுறது தெரியும்.
சாப்பாடு. ஆ, ஆ.
இந்த வைக்கல் போல நான் இப்போ வைக்கல்னு சொல்லுவேன், இப்போ கிளம்பில தான் வைக்கல் போல தட்டி எடுக்கிறதுக்கா.
ஆ.
அப்போ அடி வட்டோடனே அதை தட்டுறோம். அதே வேலைக்காரன் தான் சொல்கிறோம். வேலைக்காரனுங்க வேலைக்காரனே உன்னோட நீ கொண்டு வேலைக்காரன் அங்காட கதை எடு. வேலைக்காரன் அவரும் ஒரு வேலைக்காரன், அவரை கம்பண்டு சொல்லக்கூடாது. இல்லைன்னா வேலைக்காரன் கம்பண்டுனா அந்த தடியை கிடியடண்டா அடிதான் விழும்.
தடி அடிதான் விழும்.
டேய் உன்ற வேலைக்காரன் என்ன தான் உன்ற நல்லா வேலைகிறாரடாப்பா அவர் அப்படி கதை அப்படி.
ஆ அப்படி. ஆ, ஆ.
அப்போ அவரால் வேலை செய்து அப்படி பேருந்து பேன் டிராக்டரில் பேனை போட்டுவிட்டு தூத்துரும்.
இப்ப இந்த கேட்குறார்கள் இப்ப பழைய ஞாபகங்களும் ஓடும்.
புட்டிய பழைய ஞாபகம் அவை பழைய ஆக்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். அவ விடிய இப்போ டிராக்டரில் பின்னுக்கு பெரிய பேன் ஒன்று இருக்கும், போட்டுட்டு சும்மா ரெண்டு பக்கம் இது வைக்கிறது, பட்டங்க மடிச்சு வச்சுட்டு அதுக்கு மேலே டிராக்டர் உயர்த்தி விட்டால் பிஞ்சில் நிற்கும்.
ம்.
அப்படி பேன் சுற்றும் தானே, பேன் சுற்று அதில் படங்க பிரித்து போட்டு அப்படி தூத்தி போட்டு நெல்லி நெல்லுன்னு சொல்லக்கூடாது.
ஆ.
அங்கே போய் பொலி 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 என்று பொலி அள்ளுறான், பொலியை போடு பொலியை போடு ஏண்டா சாக்கு பிடிக்கிற முந்தி அந்த பச்சை குரியன் சாக்குன்னு பெரிய சாக்கு அதுக்குள்ளாம் போடுறது.
ஆ.
போட்டு அடித்தா 150 200 மூடை வரும். அந்த பெரிய சாக்கில் 150 மூடை காவனாக்கள் இன்றைக்கு அந்த யூரியா வைக்க இல்லை இருக்கும். அதிலே 80 வைக்கு 70 வைக்கு தான் அடிப்பினோம். அது கொஞ்சம் அவன் அந்த பச்சை குரியனை பார்த்தா ஒரு 50 வராது.
பாருங்க.
அவ்வளோ விளைச்சல் வேண்டிய வேண்டிய விவசாய செய்கையெல்லாம் வார பிறகு. அப்போ அந்த நேரம் வடிவாக தான் செய்தோம்.
ம்.
தண்ணி எல்லாம் முந்தி நான் முதல்ல இருக்கா தண்ணி விடுற பகுதி சொன்னேன் உனக்கு. தண்ணி விட்டால் அப்படியே இரவு இரவா நின்று தண்ணி பாய்ச்சி அண்ணன் நான் விட்டுட்டேன்டா உனக்கு மாற்றி விட்றான்.
ஆ, ஆ.
பெரிய சண்டையில் சண்டையும் சிலவோட வரும், மாற்றி கத்தி விட்டாக்க சண்டையும் வரும், மம்பட்டி யாரையும் அடிக்க போவாங்கடாப்பா, நீ எனக்கு இரவையில் திருப்பி விட்ருவாங்களா யாரும்.
ம்.
ஆனால் இவங்களை அந்த ஒன்றுக்கு ஒன்று தானே எல்லாம் மச்சான் இன்றைக்கு நீ விட்றான் நான் நாளை விட்றேன் அப்படி அப்படி ஒருத்தன் ஒருத்தன் மாற்றி முழு தண்ணியை விட்டு இப்போ பொடியல் கொண்டு மோட்டைக்கில் போய் நின்றுட்டு தண்ணி அங்கே இங்கே மாட்டி அடி போட்டு ஓடிடுவாங்க. அப்போ போய் நின்று விளையும் முந்தி சரியாக பாசல போடணும்.
விளையும் என்ன?
அப்படி அப்படி செய்து அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் வந்து வேலை செய்தவங்க. இப்போ அந்த பக்குவம் இல்லாமல் போச்சு.
ம். அந்த இப்ப விவசாயத்துக்கு ஆட்கள கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு.
அதாலாம் இப்போ பிரச்சனை. இப்போ விவசாயத்தை எல்லாம் செய்து கூலியை கொண்டு கொடுத்தால் நெல் வீட்டை கொண்டு போயில்லை.
ம். இது
சோத்துக்கே நெல் இல்லை, எல்லாம் கூலியை கொடுத்து டிராக்டருக்கு இப்போ இந்த இப்போ அடி மிஷின் என்ன சுனாமி மிஷினோட இறக்கி போட்டு சேத்துக்கு இறங்கி ஆட்டி தான் அது அது அந்த நெல் அது என்னன்னு சொல்லு. அந்த நெல்லோட பச்சையை அடித்து போட்டு பச்சையாக வாங்குறது, இப்போ இந்த விற்கிறது, அப்படியே கொடுக்குறது. அது ஒரு ஒழுங்கான விவசாயம் இல்லை.
இல்லை இப்போ எல்லாம் இல்லாம போயிடுச்சு.
முந்தைய ஆக்களுக்கும் இதெல்லாம் பார்க்க பிசராக இருக்கும். முந்தைய உண்மையாக ஒவ்வொரு கதிர் இப்போ இந்த அதுக்குள்ள அந்த கதிர் பொறுக்கிறதுக்கு ஒரு குரூப்பு வரும். அந்த கஷ்டப்பட்ட ஆக்கள் இருக்கிறமேலோ அதை வந்து இந்த கதிர் வெட்டேக்கே அல்லைக்கே கொட்டுன்ற கதிரோட இருக்காது பெருசாக, அதுக்கே பொறுக்கி பொறுக்கி அதையும் எடுப்பினும்.
ஆ. போட்டுரு.
அந்த கஷ்டப்பட்ட பொடியங்கள் வந்து எல்லாம் பொறுக்கி அதையும் குத்தி கொடுப்பினும்.
ஆ.
மற்ற அந்த களத்தில் சூடடிப்போம் இல்லோ, சூடடிச்சபடியே நெல் அள்ளுவோம் இல்லோ, நெல் அள்ள அந்த கஷ்டப்பட்ட ஆக்கள் ஒரு 5-6 பேர் 10 பேர் வருவினும் பேக்கோட அவைக்கு சும்மா அள்ளி கடவத்தில் தூக்கி போடுவேன்.
கொடுக்குறது. ஆ.
எங்கண்ட ஐயா ஒவ்வொரு கடவும் கடவும் அது கொடுப்பேன்.
ம்.
ஒரு கடவத்தை தூக்கி ஒரு ஆளுக்கு கொடுப்பேன், கொண்டு போங்க.
ஆ.
அப்படியெல்லாம் கொடுத்து வாழ்ந்த ஆக்கள் அந்த நேரம். அப்போ அவைக்கும் விளைஞ்சது
அப்போ முதல் கொடுத்தது தானே இப்போ பிள்ளை.
இறைக்கிற ஊருமன்று அப்படி மனமாக கொடுத்தவே மற்ற பொங்கு நான் கடை இப்போ ஆறாவது அங்கே வயலில் வச்சு பொங்குறீங்களே, எங்கே சூடடிக்கிறது, எங்கே மிஷின் இறங்குனா மற்ற பக்கத்தால் போய் வடிக்கிறது.
ஆ.
அப்போ எங்கே பொங்குறது? கோயிலுக்கே பொங்குறாங்க இல்லை இப்போ சில பொடிகள் இல்லையே.
ம்.
அப்போ போய்ந்து வரைக்கும் இந்த கோயிலுக்கெல்லாம் பொங்கி கோயிலுக்கு நெல் கொடுத்து தான் பெருவினோம். அப்படி ஒரு சம்பிரதாயங்கள் இருந்த புதிர் எடுக்கிறோன்னா வெள்ளச்சியில் விரித்து வரம்பில் வச்சு அதுக்கு ஒரு பக்குவம் வச்சு வீட்டை நிறவுடம் வச்சு அதில் கொண்டு வந்து வச்சு கைப்புறம் கொளுத்தி பெரிய பாடுடாப்பா. அது ஒரு விவசாயம்.
இப்போ
இப்போ
எடு வண்டியை, எடு சுனாமியை.
தம்பி இன்றைக்கு வருதாமே, ஓ பாரானா இன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் வெட்டி விட்டு தள்ளி விட்டுரும். ஒட்டி தான் வெட்டி தள்ளி விட்டால் அது நெல்லும்
மற்றது இப்போ அந்த வெட்டுறதோட கணக்கு கழிவாமல் போகுமே.
கள்ளி விடா.
என்ன கீழே நசி பட்டு இது செய்யப்பட்டு
அது அது மிஷின் தானே, கையால் மனுஷன் வெட்டுற மாதிரி வருமே. ஒரு தாள் கத்தி இப்போ தெரியுமே பொடிகளுக்கு, தாள் கத்தின்னு சொல்கிறோம், இல்லை அறிவாளன்னு சொல்கிறோம். சும்மா கத்தியை பிடிச்சா சும்மா கை கிச்சு கிச்சு கிச்சு. மட்டக்களப்பிலேருந்து இங்கே முஸ்லீம் சௌரவங்கள் வருவாங்க, சரியும்.
கையில் அந்த துணியை தான் கட்டி தான் வெட்டுவாங்களா என்ன?
அவங்க வருவாங்க. அவங்கள அந்த ஜீன்ஸ் ஒரு முக்கா ஜீன்ஸ் ஒன்று போட்டு கொண்டு வருவாங்க. அவங்களும் அந்த டீமாக வரும். அவங்க கேட்பாங்க, அண்ணன் இவ்வளோ மட்டும் இவ்வளோ தாரிகம் உண்டு. அவங்க இந்த மிஷின் என்ன மிஷின் வெட்டி விட்டு அவன் இப்போ சில ஆக்கள் இஞ்சால வெட்டிக்கு அந்த அது நிலைமை பிரச்சனை மழை வேறு போட்டால் அவங்கள இறக்கி விட்டுறோம், கதியா வெட்டி முடிக்கட்டும்.
ஆ, வெட்டிடலாம். ஆடா,
அப்படி அவங்கள அப்படி இறங்கி போட்டு அந்த பக்கத்தால் இந்த முந்தி அடிவாட்ட குரூப் போடுவோம் மாதிரி இந்த பக்கத்தால் இறங்கி அந்த பக்கத்தால் வலிக்கணும். அப்படி வெட்டுவாங்க. கத்தி இந்த இப்படி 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 கை தான் ஆடும். அந்த நெல் என்னட்டு அடுக்குறாங்கன்னு தெரியாது. அப்போ அப்படி வடக்குவாங்க, பார்க்க ஆசையாக இருக்கும். அப்படியெல்லாம் கிடந்தது. இப்போ எல்லாம் முடிஞ்சு.
இந்த காலமெல்லாம் போயிட்டு என்ன?
அப்போ அதைத்தான் சொல்லுவோம் அந்த பண்டமாற்று முறைகளை.
ம். ம்.
இப்போ மாமன் மச்சான் வாங்கணும்னு சொன்னால் முந்தி வீடு மேற, இப்போ வீடு மேற கிடமில்லை, எல்லாம் கல் வீடு. முந்தி வீடு மேற என்றால் ஒரு பானம் ஒரு சம்பளம் தான் பொடிகளை கொடுக்குறோம். என்னோட படைக்க டேய் இந்த வீடு வீடோ அப்போ சம்பளம் பாடம் சம்பளம் பானம் ரெண்டு பேரும் பாடம்.
பானஞ்சா மிளகு.
அதுக்கு ஏன்டா டேய் ஒரு சாம்பார் மையன் இங்கே சோடா கொண்டு வா, அந்த விளையாட்டுகள் எல்லாம் சோடா இல்லை, நல்ல தேத்தண்ணியும், தேத்தண்ணின்னா பிளேன் தான் கூட கொடுப்பாங்க.
சோடா குடித்தேன் உடம்பு வேற.
இந்த இல்லாட்டி பசுப்பால் உங்கள்ட அந்த இடம் இல்லை.
அந்த பார்த்தீங்களா அங்கே மிலோன் பசுப்பாலுன்னா
அப்போ நாங்கள் சின்ன பொடியை சும்மா சொல்கிறோன்னா அப்படி எல்லாம் விஷயங்கள் கிடக்குங்க. ஐயா எல்லாம் சொல்லி சொல்லி வளர்ப்பேன், நல்ல விஷயங்கள் எல்லாம். அப்படி இருக்கிறதால வந்து செலவு குறைவு, பக்குவம் இருந்தது, ஆண்டவன் பக்தி இருந்தது, விளைச்சல் கூடிச்சு.
ம் பக்தி இருந்தது.
இப்போ விளைச்சல் குறைஞ்சிருக்கும் எங்களை நாங்கள் தான் காரணம். இப்போ மாதிரி இப்படி மருந்து 68 தரம் எல்லாம் அடிக்கிறீங்களே, இப்போ நோய் தாக்கங்கள் கூடத்தான்.
ம்
என்னத்தால நோய் தாக்கம்? எங்களாலாம் எல்லாம் பிரச்சனை. அப்போ அப்படி இருக்கு. அப்போ இவர் விவசாயி சொன்னார், நான் சொன்னேன் இப்படி இப்படி தான் நடந்தேன்னா அவரும் சந்தோஷப்பட்டார். அதுதான் இப்படி இருந்தது, இவ்வளோ நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். இப்போ இப்படி எல்லாம் காசு காசு என்று நாங்கள் கூலிக்கு கொடுத்து எங்களுக்கு ஒன்றும் மிச்சம் இல்லை. சிலோட நட்டம் தான் வரும். வெங்காயம் நடுறதை சிலோட கொண்டு ஓடுவான்.
ம் அது சரி.
மழை ஒன்று பெய்து விட்டோம்னா சரி கேட்காது. ஆனால் வெண்டா வெண்டதான் வெங்காயத்துக்கு எத்தனை மருந்து அடிக்கிறது தெரியுமா? உனக்கு மருந்து அடிக்கிற பார்த்தீங்கன்னா வெங்காயம் சாப்பிட மாட்டானே சின்னவங்க.
ம் அதான்.
அவ்வளோ அடிதான், அடி அடியன்று அடிக்கிறது தான் பிரச்சனை. மருந்து அடிதான். அப்போ வெள்ளாமையே முந்தி மருந்தடி இல்லாத வெள்ளாமையில் தான் கூட இருந்தது. முந்தி பொங்கல் தண்ணியை கொண்டு தெளிப்பினோம் தெரியுமா? பொங்கி போட்டு கோயில் தண்ணியை கொண்டு வயல் முழுக்க தெளிச்சோண்டு தெளிவினோம்.
சாரி.
ஒரு அந்த பூச்சி கொண்டு வர்றது, அந்த பூச்சிக்கு பொங்கல் தண்ணியை இப்போ சிரிப்பாக கிடக்கு.
ஆ
தெளிச்சம் இல்லாமல் போய் விளைஞ்சது தானேடா.
நம்பிக்கை தானே இல்லை.
யூரியா பசலை எறிஞ்சால் வயலுக்கு என்ன வயல் வயல் மூளை தண்ணிக்கு குளிப்பாங்க குடிப்பாங்க.
இதுதான் யூரியா தானே என்ன
அந்த என்ன வருத்தம் வந்து ஒன்றும் பெரிய இல்லை. இப்போ கிட்னி ஃபெயிலியராக போதும் இந்த தண்ணியை குடிக்கிறது. அது எந்த தண்ணி கிணத்து தண்ணியால் குடித்தாலும் கிட்னி ஃபெயிலியராக போகணும்னு தான் சொல்கிறோம். அந்த அளவுக்கு வந்துட்டோம். சரி சரி, அப்போ அதான் எங்கள்ட முந்தின விவசாயங்களை சொன்னாலே ஒரு சந்தோஷம்.
வந்துட்டு நிலைமை. ம் கடவுள்லாம் காப்பாற்றணும்.
அதை பின்பற்ற முடியாது தான். இப்போ பிள்ளைகள் கொஞ்சம் பிரச்சனை தான், கொஞ்சம் இப்போத்த காலங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறி இருக்கிறோம்.
ம்
ஆனால் அந்த முறையிலே ஒரு விஷயம் இருக்குன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதை இப்போத்த பிள்ளைகளும் ஏற்றுக்கொள்ளணும், இதை பார்க்குறாக்களும் ஏற்றுக்கொள்ளணும். கன பேர் கொமெண்ட்ஸ் அடிக்கணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்த்தோன்னா கன பேருக்கு ஒரு ஆசை வரும்.
ம் ம்
அந்த புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒரு ஓடும் அப்படியே லைனில்.
பழைய ஞாபகம், பழைய ஞாபகங்கள்
சரி, ஓடும். அப்போ அதை நாங்கள் கூறிக்கொண்டு விட பெற்றுக்கொள்வோம். என்ன விடைபெற்றுக்கொள்வோம்.
விடைக்கட்டு போவோம். என்ன போயிட்டு வரோம்.
ஓ, நன்றி, வணக்கம்.
பாய்.